நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு ஒரு நாளும் கோவில்கள் பலதினுடைய ஒரு பெருமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வரோம். இந்த பாரத தேசம் முழுக்க அவ்வளவு க்ஷேத்திரங்கள் இருக்கு. அதில் தட்சிண பாகத்துல இருக்கக்கூடிய சில அற்புதமான க்ஷேத்திரங்களின் மகிமை என்னங்கிறத பார்த்துட்டே வரோம். அந்த பட்டியல்ல வைணவ திருத்தலங்கள் என்று சொல்லக்கூடிய நூத்தி எட்டு திவ்ய தேசத்தினுடைய ஒரு மேன்மைகளை தான் பார்த்துட்டே வரோம். இந்த நூத்தி எட்டு Divya Desangal அப்படின்னு சொல்வதை சோழ நாட்டு திருப்பதிகள், பாண்டிய நாட்டு திருப்பதிகள், நடுநாட்டு திருப்பதிகள், தொண்டை நாடு அப்படின்னு அதாவது நிறைய எந்த இடத்துல இருக்கோ அதற்கேற்பது போல பிரிவினைகள் உண்டு. அந்த விதத்துல சோழ நாட்டு திருப்பதிகள் நாற்பது நம்ம பார்த்தோம். நடுநாடு அப்படின்னு சொல்லக்கூடியதுல ரெண்டு திருப்பதிகள் உண்டு அப்படின்னு சொல்லி அந்த க்ஷேத்திரங்களையும் நாம் மனதார தரிசித்தோம். இப்பொழுது அடுத்து நம்ம நுழைய போறது எங்க அப்படின்னா நம்முடைய மண்டலத்துக்குள்ள நுழைய இருக்கின்றோம். நாம் எந்த மண்டலத்துல இருக்கோம் அப்படின்னு பார்த்தா தொண்டை மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லையா? இந்த தொண்டை நாட்டு திருப்பதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவை தான் அடுத்து நம்ம தரிசிக்க இருக்கக்கூடிய Divya Desangal. இந்த தொண்டை நாட்டு திருப்பதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது மொத்தம் இருபத்தி ரெண்டு திருத்தலங்கள் இருக்கு. இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தா இருபத்தி ரெண்டு திருத்தலங்களில் பதினைந்து திருத்தலம் காஞ்சிபுரத்துல இருக்கு. பாக்கி இருக்கக்கூடிய ஏழு மற்ற இடத்துல ஒன்னொன்னு அப்படி இருந்துட்டு இருக்கு. ஆக முதல்ல நம்ம தரிசிக்க இருப்பது எது அப்படின்னு பார்த்தா காஞ்சியின் கவின் மிகு Divya Desangal ஆனது. அந்த பதினஞ்சு கோவில்களை நாம் தரிசிக்க இருக்கின்றோம். அவ்விதத்தில் காஞ்சிபுரம் அப்படின்னு சொன்னாலே, இந்த தொண்டை நாடு அப்படின்னு சொன்னாலே பல்லவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை நாம் மறக்க மாட்டோம். பல்லவ ராஜாக்கள் அவர்களுடைய ஒரு அரசாட்சி அப்படிங்கிறது நம்முடைய எண்ணத்திற்கு வரக்கூடியது. ஆனால் இந்த தொண்டை மண்டலத்துக்கு என்ன ஒரு சிறப்பு, முக்கியமா திருப்பதிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்க என்ன சிறப்பு இருக்குன்னா முதலாழ்வார்கள் நான்கு பேரும் அவதரித்தது இந்த தொண்டை நாட்டுலதான். முதலாழ்வார்கள் முதல் மூன்று பேரை பத்தி திருக்கோவலூர்ல நம்ம பார்த்தோம் இல்லையா? பூதத்தாழ்வார், பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். அதன் பிறகு நான்காவது திருமழிசை ஆழ்வார் அப்படின்னு சொல்வது. இப்ப வருஷப்படி சொல்லணும்னா பொய்கை ஆழ்வார், அடுத்தாப்புல பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், இப்படித்தான் அந்த வரிசையானது வருகின்றது. இந்த நான்கு ஆழ்வார்களுமே அவதாரம் பண்ணினது தொண்டை நாடு அப்படின்னு சொல்லக்கூடியதுலதான். அதுல பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்துல அவதாரம் பண்றார். அதுபோல ஒவ்வொரு ஆழ்வாரும் ஒரு ஒரு இடத்துல அவதரிக்கின்றார்கள். இதுல இந்த அவதார ஸ்தலங்கள் நான்கு எதுனா, ஒன்று காஞ்சிபுரம், மற்றொன்று பார்க்கும் பொழுது திருக்கடல் மல்லை, அதே மாதிரி மயிலாப்பூர் ஒன்று, நான்காவதாக திருமழிசை.
இதுல இந்த காஞ்சிபுரமும் ஆகட்டும் திருக்கடல் மல்லை ஆகட்டும் இவை இரண்டுமே திவ்ய தேசங்களாக இருக்கின்றது. ஆனால் மயிலாப்பூர் திருமழிசை அப்படிங்கறதெல்லாம் ஆழ்வார்கள் அவதரித்த திருத்தலம் அப்படின்னு ஆழ்வார்களினால இன்னும் ஏற்றம் கொண்ட திருத்தலங்களாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவ்விதத்தில் வைணவ திருத்தலங்களில் தொண்டை நாட்டு திவ்ய தேசங்களில் நாற்பத்தி மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கை நூத்தி எட்டுல நாற்பத்தி மூன்றாவது திருத்தலம் இன்றைய தினம் நாம் தரிசிக்க இருப்பது தொண்டை நாடுகளில் முதலாவதாக இருக்கக்கூடிய திருக்கச்சி அத்திகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்கோவிலை பத்தி. அஸ்தகிரி அப்படின்னு சொல்கின்றோம். ஹஸ்தம் அப்படின்னு சொன்னாலே, ஹஸ்தி அப்படின்னு சொன்னாலே அதற்கு என்ன அர்த்தம்னா யானை அப்படின்னு பொருள். யானையே மலையாக இருக்கின்றது, வேழமலை அப்படின்னு சொல்லக்கூடியது. அத்திகிரி அருளாளனாக, பேரருளாளனாக, தேவராஜ பெருமாளாக, வரதராஜனாக பெருமாள் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான திருத்தலம் காஞ்சிபுரம் என்று சொல்லக்கூடியது. இந்த காஞ்சிக்கு எவ்வளவு பெருமைகள் தெரியுமா? நாம் சொல்லும் பொழுதே புருஷேஷு விஷ்ணு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு வரும் பொழுது நகரேஷு காஞ்சி அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நகரம் அமைக்கப்படும் பொழுதே ரொம்ப சீரும் சிறப்புமாக ரொம்ப திண்ணமா இப்படித்தான் இருக்கணும்னு திட்டமிட்டு அமைத்தது போல இந்த ஒரு க்ஷேத்திரம் இன்னி வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த காஞ்சிபுரத்துக்கு இன்னும் ஏற்றங்கள் என்ன? காஞ்சினா என்ன? க க அப்படின்னு சொன்னா பிரம்மா, அஞ்சிதம் அப்படின்னு சொன்னா வணங்கியது, பிரம்மதேவர் வணங்கியது அப்படிங்கிறதுனால காஞ்சிபுரம் அப்படிங்கிற திருநாமம் இருக்கின்றது. காஞ்சிபுரத்துக்கு ஆச்சாரிய பெருமக்களாலும் நமக்கு பலவிதமான ஏற்றங்கள் உண்டு. ஆழ்வார்களை பத்தி நம்ம பார்த்தோம், தொண்டை மண்டலத்துல இவர்களுடைய அவதாரம் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனா ஒரு பக்கம் ஆச்சாரிய புருஷர்கள் அப்படின்னு பார்த்தா பகவத் ராமானுஜருடைய அவதார ஸ்தலம் எல்லாம் இந்த தொண்டை மண்டலத்தை சுத்தி தானே இருக்கின்றது. அது மட்டுமா, சுவாமி தேசிகனுடைய அவதார ஸ்தலமாக இருக்கின்றது. முதலியாண்டார் எடுத்துக்கலாம், கூரத்தாழ்வான் எடுத்துக்கலாம். இப்படி அத்தனை பேரும் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய அத்தனை ஆச்சாரிய புருஷர்களுடைய ஒரு அவதாரம் சம்பந்தப்பட்டு இருக்குன்னா அது இந்த தொண்டை மண்டலத்துக்கென்றே இருக்கக்கூடிய பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்லி இப்போ காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடியதின் சிறப்புகள் என்ன? நமக்கே தெரியும், காஞ்சிபுரம் அப்படிங்கிறச்ச பெரிய காஞ்சிபுரம், சின்ன காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சின்ன காஞ்சிங்கிறத விஷ்ணு காஞ்சி அப்படின்னு சொல்றோம், பெரிய காஞ்சியை ருத்ர காஞ்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த சின்ன காஞ்சிபுரம், அதாவது விஷ்ணு காஞ்சிபுரத்துல சில கோவில்கள் இருக்கு, பெரிய காஞ்சிபுரத்துல சில Divya Desangal இருக்கு. இந்த பதினஞ்சுல சிலது அங்க சிலது இங்க அப்படின்னு இருக்கு. அவ்விதத்துல முதல்ல நாம் வரதராஜ பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய சிறப்புகளை பார்க்கலாம். சுவாமிக்கு இங்க என்ன திருநாமம், தாயாருக்கு என்ன நாமம் அப்படிங்கறதெல்லாம் வழக்கம் போல முதல்ல நம்ம பார்க்கலாம். பெருமாள் மூலவருக்கு இங்க என்னென்ன திருநாமங்கள் அப்படின்னு பார்த்தா வரதராஜன் அப்படின்ட்டு பெயர். பேரருளாள பெருமாள் அப்படின்னு சொல்கின்றோம். தேவாதிராஜ பெருமாள், தேவ பெருமாள் அப்படின்னு சொல்றோம். மேற்கே திருமுக மண்டலத்தோடு நின்ற திருக்கோலத்துல பெருமாள் ஆச்சரியமான சேவையை நமக்கு சாதிக்கின்றார். இங்கு தாயாருக்கு பெருந்தேவி தாயார் அப்படின்ட்டு பெயர். தனிக்கோவில் நாச்சியாராக தாயார் இங்க இருக்கா. மகாதேவி அப்படின்ட்டு பெயர். அதே போல விமானத்துக்கு என்ன பேர்னு பார்த்தா புண்ணியகோட்டி விமானம் அப்படின்ட்டு பெயர். தீர்த்தங்கள் என்னென்ன? வேகவதி அப்படின்னு சொல்லக்கூடிய நதி, அனந்த சரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தீர்த்தம், சேஷ தீர்த்தம், வராக தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், அக்னி குஷல தீர்த்தம்னு இத்தனை தீர்த்தங்கள் உண்டு காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோவில்ல. அதே மாதிரி யாருக்கெல்லாம் இங்க காட்சி அப்படின்னு பார்த்தா அத்தனை பேருக்கும் தந்திருக்கா. இருந்தாலும் முக்கியமா சொல்லணும்னா பிருகமுனிவர், நாரதர், ஆதிசேஷன், பிரம்மா, கஜேந்திரன் பரியந்தம் தேவாதி தேவர்கள் அத்தனை பேருக்கும் ராஜனாக இருந்து அருளிய மூர்த்தி அப்படிங்கறதுல கொஞ்சம் கூட நமக்கு சந்தேகமே கிடையாது. அப்படி வரதராஜராக பெருமாள் இந்த இடத்துல எப்படி எழுந்தருளினார் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரம். ஒரு சமயம் பிரம்மா ஒரு யாகம் பண்ணினாராம். அஸ்வமேத யாகம் பண்ணினார். இந்த அஸ்வமேத யாகம் பண்ணி முடிக்கும் பொழுது பெருமாளை சேவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவருக்குள்ள ஏற்படுறது. பெருமாளை சேவிக்கணும்னு சொல்லி முதல்ல புஷ்கரத்துக்கு போறாராம். இப்போ புஷ்கர கஷேத்திரத்துக்கு போனா அங்க என்ன, தீர்த்தமாகத்தான் பெருமாள் இருக்கார். சரி, தீர்த்தமா பார்க்கிறார். அடுத்தாப்புல இன்னும் இந்த தீர்த்த கோலம்ங்கிறத பார்க்கணுங்கிறத விட பெருமாளுடைய ரூபத்தை பார்க்கணுங்கிற ஒரு ஆவல் தானே அவருக்குள்ள. நைமிஷாரண்யம்ல போய் தரிசிக்கலாம் அப்படின்னு நைமிஷாரண்யம் போனா அங்க மரங்களாக வனமாக பகவான் காட்சி கொடுக்கிறார். இப்போ இவரை சங்கச்சக்கர கதா பத்மம்னு அந்த லாவண்யத்தோடு சௌந்தரியத்தோடு எங்க இவரை தரிசிக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட பெருமாளே சொல்றார், சத்யவிரத கஷேத்திரத்துக்கு வாரும் அப்படின்னார். காஞ்சிபுரத்துக்கு சத்யவிரத கஷேத்திரம் அப்படின்ட்டு பெயர். சத்யவிரத கஷேத்திரத்துக்கு அதனால பிரம்மதேவர் வருகின்றாராம். பிரம்மதேவர் இங்கு வந்து ஒரு யாகத்தை நிகழ்த்துகின்றார். இப்ப இந்த யாகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கைப்பிடித்த மனைவி இருக்கணும் இல்லையா, தர்ம பத்னின்னு சொல்லக்கூடியவ கூட இருக்கணும். இவர் சரஸ்வதியை வைத்துக் கொண்டு யாகத்தை பண்ணணும், ஏன்னா அவர் தர்ம பத்னி. ஆனா இவர் என்ன பண்ணினார் அப்படின்னா சாவித்ரி தேவியோடு அந்த யாகத்தை செய்கின்றாராம். காயத்ரி மந்திரம் இருக்கும் இல்லையோ, அந்த தேவி சாவித்ரியோடு சேர்ந்து யாகத்தை இவர் பண்ண ஆரம்பிச்சார். இப்போ இது சரஸ்வதியானவளுக்கு ரொம்ப கோபத்தை ஏற்படுத்தியது. இந்த கோபமானது மனசுல அவளுக்கு ஏற்பட்ட வேதனையினால வருகின்றது. என்னதான் இருந்தாலும் தர்ம பத்னி நான் இருக்கிறச்ச என்னை விட்டுட்டு இவர் எப்படி இந்த யாகத்தை செய்யலாம் அப்படின்னு அவளுக்கு ரொம்ப ஒரு கவலை ஏற்பட்டது.
இந்த கவலை கோபமாக மாறி எப்படியாவது யாகத்தை அழிக்க வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் வருதாம். அப்ப அவ என்ன பண்ணினா, அந்த யாகத்தை அழிக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் உண்டோ அத்தனையும் பண்ணினா. முதல்ல என்ன, நல்ல இருட்டாக மாற்றினாளாம் அந்த இடத்தையே. எப்பொழுதுமே இருட்டு இருந்தா அங்க எப்படி யாகம் பண்ணுறது? கும் இருட்டுன்னு சொல்வது போல எதுவுமே தெரியாத படிக்கு அவ்வளவு இருட்டாக அந்த இடத்த அவள் மாற்றினாளாம். அப்போ பிரம்மதேவர் பெருமாளை பிரார்த்தனை பண்ண பெருமாள் தீபத்தோடு எழுந்தருளுகின்றார். அவருக்கு என்ன பெயர் தெரியுமா? தீப பிரகாஷர் அப்படின்ட்டு பேரு. இவரை பற்றியும் நம்ம பார்க்க போறோம். தூப்புல்ல தான் தீப பிரகாஷர் இருக்கார். அதுவும் ஒரு Divya Desam. எதற்கு இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த திவ்ய தேசங்கள்ல இருக்கக்கூடிய சுவாமி எல்லாம் இந்த யாகத்தை ரட்சிக்கும் பொருட்டு ஒத்தொத்தரா வரா. எல்லாரும் வந்தப்புறம் கடைசியில வந்தவர் தான் தேவ பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதனால முதல்ல யாரெல்லாம் வரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ தீப பிரகாஷராக கையில தீபத்தோடு ஏந்தி பிரகாசத்தை கொடுத்து அந்த யாகத்தின் இருள் என்ன சூழ்ந்ததோ அது அனைத்தையும் அழிக்கின்றார் சுவாமி. அடுத்தாப்புல அக்னி ரூபமா அசுரர்கள் எல்லாம் இருக்காளாம், அவாளையும் தீப பிரகாஷர் அழிக்கின்றார். அடுத்து என்ன ஆறுது அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு விதமா அஷ்டபுஜங்களோட ஒரு காளிய ஏவினாளாம். இவர் அஷ்டபுஜ பெருமாளாக மாறி அந்த காளியினுடைய ஒரு கொட்டமானதை அடக்குகின்றார். அசுரர்கள் எல்லாரையும் வதம் பண்ணினாராம். அடுத்தாப்புல என்ன பண்ணினா அப்படின்னு பார்த்தா, யானைகளை எல்லாம் ஏவினா. பெருமாள் பார்த்தார், நிருசிம்ஹ ரூபம் எடுத்துண்டு அந்த யானைகள் எல்லாவற்றையும் உண்டு இல்ல அப்படின்னு சொல்லி ஆக்கினாராம். கடைசியில அவ என்ன பண்ணினா, இத்தனை முயற்சி பண்ணியும் ஒண்ணும் பண்ண முடியல, நானே களத்துல இறங்குறேன் அப்படின்னு சொல்லி சரஸ்வதியானவள் வேகமான ஒரு நதியாக வெள்ள பெருக்கெடுத்து வராளாம். அப்படி வெள்ள பெருக்கெடுத்து வந்தா எல்லாவற்றையும் அழித்து விடும் இல்லையா? அதனால வேகவதின்னு பேரு. அவள் தான் வேகவதி நதியாக வேகமா அப்படி வந்தாளாம். பெருமாள் பார்த்தார், அந்த இடத்துல யாகத்துக்கு எந்த பங்கமும் வரக்கூடாது என்று சொல்லி பெருமாளே ஒரு அணையாக அங்க அப்படி வந்து நின்றாராம். அந்த பெருமாள் யாரு? சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்ட்டு அவருக்கு பெயர். அப்ப அந்த பெருமாள் அப்படி தோன்றினார். இப்ப என்ன ஆச்சு? வேகவதி சரஸ்வதி எந்த முயற்சி பண்ணியும் எல்லாமே வீண் போறது அப்படின்னு நினைச்சா. எதனால பெருமாள் இப்படி பண்ணார்? யாராக இருந்தாலும் பொறுமை வேண்டும். ஒரு யாகத்தை அழிக்கிறது அப்படிங்கிறது சத்காரியம் கிடையாது. தெய்வமாகவே இருந்தாலும் தேவதா ஸ்வரூபமாகவே இருந்தாலும் அவர்கள் அதை உணர வேண்டும் என்பதுதான் பெருமாள் இங்கு நமக்கு காட்டுவது. அப்போ சரஸ்வதிக்கு அஜ்ஞான இருளையும் பெருமாள் நீக்கினாராம்.
அந்த மாதிரி சமயத்துல பிரம்மாவினுடைய யாகம் மீண்டும் அழகா நடக்கின்றது, ஜாஜ்வல்யமா அந்த இடமே இருக்கு. அந்த மாதிரி சமயத்துல ஹவிர்பாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது கொடுக்கணும் இல்லையா? அப்ப அந்த ஹவிர்பாகத்தை வாங்கிக்கிறதுக்காக பெருமாள் எப்படி வந்தார்னா, அவர்தான் தேவ பெருமாளாக புண்ணியகோட்டி விமானத்தோடு வந்து இறங்குகின்றாராம். புண்ணியகோட்டி விமானத்தோடையே பெருமாள் சேவை சாதிக்கின்றார். அந்த ஹவிர்பாகத்தையும் வாங்கி கொண்டு அனுகிரகத்தையும் செய்கின்றார். இப்போ இந்த விமானத்திற்கு என்ன பெயர்னா புண்ணியகோட்டி விமானம் அப்படின்ட்டு பெயர். ஏன் அப்படி தெரியுமா? இந்த இடத்துல நாம் செய்யக்கூடிய புண்ணியன் அதற்கான பலன்கள் கோட்டி புண்ணியம் செய்ததற்கு எப்படி இருக்குமோ அது மாதிரி கிடைக்குமா. ஒரு புண்ணியம் பண்ணினா கோட்டி தரம் அந்த புண்ணியத்தை செய்ததற்கான ஒரு பலன் இந்த சத்தியவிரத கஷேத்திரத்துல பெருமாள் அந்த புண்ணிய கோட்டி விமானத்தோடு சேர்ந்து எழுந்தருளியதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பேராக இருக்கின்றது. அப்படி தேவராஜ பெருமாளாக, தேவாதிராஜ பெருமாளாக, பேரருளாளனாக அவர் தோன்றினாராம். இப்படி இந்த வரதராஜ பெருமாள் தோன்றினார். இவரோடு கூட சேர்ந்தவாத்தா மத்த பேர். இந்த பெருமாள் என்னைக்கு தோன்றினார் அப்படின்னு பார்த்தா சித்திரை ஹஸ்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாள் அன்று எழுந்தருளுகின்றார். அதே போல இந்த வரதராஜ பெருமாள் அவரை நம்ம பார்த்தோம்னா எப்படி இருப்பார்னா, முகத்துல பார்த்தா அங்கங்க அந்த வடுக்கள் இருக்குமா. ஏன் அந்த வடு அப்படின்னு பார்த்தா அக்னி ஜுவாலையினுடைய வடுதான் அது எல்லாமே. இப்போ ஸ்ரீரங்க பெருமாள் இருக்கார், இந்த பெருமாள் இருக்கார், இவர் உழைக்கக்கூடிய பெருமாள், அவர் போக்கியத்துல இருக்கக்கூடிய பெருமாளாம். எப்படி சொல்றா, இவர் தியாகராஜன், அவர் போகராஜன் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி இந்த பெருமாளினுடைய ஒரு உழைப்புக்கு ஈடு இணையே கிடையாதான். கிட்டத்தட்ட உற்சவாதிகள் போது ஏழு கிலோமீட்டர் ஏழு மைல் போயிட்டு வருவாராம் இந்த பெருமாள், அசரவே மாட்டாராம். அந்த அளவுக்கு ஒரு பக்தர்களிடத்துல ஒரு வாத்சல்யம், உழைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பெருமாள் இடத்துல உண்டு. ஸ்ரீரங்கத்துல பார்த்தா எப்படி இருக்குன்னார், அவர் நித்திய சயனத்துல இருக்கக்கூடிய பெருமாள் இல்லையா? அதாவது ஒரு வசனம் சொல்லுவாளாம், திருவானை கோவில்ல தூத்தல் போட்டாலே ஸ்ரீரங்க பெருமாளுக்கு புறப்பாட நிறுத்திடுவாளாம், மணியக்காரர் முடியாது அப்படின்னு சொல்லிடுவாளாம். ஏன்னா அந்த பெருமாள் போக பெருமாள் இல்லையா, அவருக்கு எல்லாமே சௌக்கியமாக இருக்கணும். ஆனா இந்த பெருமாளோ உழைக்கிற பெருமாள், தியாக பெருமாள்னு சொல்றோம். எப்படி தியாக பெருமாள்? அக்னி ஜுவாலை வடுக்களை பார்த்தாலே தெரியும் இவர் எப்பேற்பட்ட தியாகராஜ மூர்த்தி அப்படிங்கிறது. அது மட்டும் கிடையாது, இந்த பெருமாள் இடத்துல வந்தவா எல்லாரையும் இந்த பெருமாள் ஸ்ரீரங்க பெருமாள் இடத்துல கொண்டு போய் சேர்த்து விடுவார் இல்லையா? பகவத் ராமானுஜரை எடுத்துக்கலாம், இந்த ஆழ்வார்கள் எடுத்துக்கலாம், எல்லாரையுமே எங்க கடைசியில அவர் அழைச்சிட்டு போய் விட்டார் அப்படின்னு பார்த்தா பெரிய பெருமாள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கின்றாராம். அந்த அளவுக்கு இந்த பெருமாள் தன்னிடத்தில் வருபவர்களை கூட பெரிய பெருமாளுக்காக தியாகம் பண்ணிடுவாராம். அப்படிப்பட்ட வரதமூர்த்தி வரங்களை அள்ளி அள்ளி தரக்கூடிய மூர்த்தியாக இருக்கின்றார். அந்த பெருமாளுடைய ஒரு காருண்யத்திற்கு ஈடு இணையே கிடையாது. இந்த பெருமாளுக்கு இன்னும் அநேகமான சரித்திரங்கள் இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த கோவிலுக்குள்ள போனா பள்ளி அப்படிங்கிறது பார்க்கலாம். ரெண்டு பள்ளிகள் இருக்கும் இல்லையா? தங்கத்துல ஒரு பள்ளி இருக்கும், வெள்ளியில ஒரு பள்ளி இருக்கும். ஏன் இந்த பள்ளி அப்படி தொட்டுட்டு கூட போவா? அதனுடைய ஒரு சரித்திரம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஸ்ருங்கபேரி அப்படின்னு சொல்லக்கூடிய முனிவருக்கு ஹேமன் சுக்லன் அப்படின்னு சொல்லி ரெண்டு புத்திரர்கள் இருந்தாளாம். இவா ரெண்டு பேருமே கொங்கு தேசத்தை சேர்ந்த கௌதம ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கைங்கரியம் பண்றா. புஷ்ப கைங்கரியம், ஆகாரம் எடுத்துட்டு போய் கொடுக்கறது, தீர்த்தம் எடுத்துட்டு போய் கொடுக்கறது, இப்படி எல்லாமே பண்றா. ஒரு தடவை இவா ரெண்டு பேர் எடுத்துட்டு போற தீர்த்தத்துல தெரியாத பல்லி விழுந்துடுறதாம். அந்த பல்லி விழுந்த தீர்த்தத்தை கௌதம ரிஷி அப்படி குடிக்க போறச்ச அதுல பல்லிய பார்த்தார். பார்த்தவர், நீங்க ரெண்டு பேரும் கைங்கரியத்தை ஒழுங்கா பண்ணல, அதனால நீங்க பல்லிகளாகவே மாறுங்கள் என்று சொல்ல பல்லிகளாக மாறி அவர்கள் இருவரும் முறையிட்டார்களாம். தெரியாது நடந்து விட்டது, ஸ்ரத்தையாதான் பண்ணோம், அது எப்படி ஆச்சுன்னு தெரியல. அப்போ மனமுருகின மகரிஷி சத்யவிரத கஷேத்திரத்துக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய பெருமாளை பிரார்த்தனை செய்யுங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்று சொல்ல அந்த ஹேமனும் சுக்லனும் இங்க வந்து வரதராஜ பெருமாளை பிரார்த்தித்தார்களாம். வரதராஜ பெருமாளுடைய ஒரு அனுகிரகத்தினால சாபம் நிவர்த்தியாச்சு. அது மட்டுமல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த கோவில்லையே இருங்கோ என்று சொல்லி இந்த கோவில்ல யார் ஒருவர் அந்த ஹேமன் சுக்லன் என்று சொல்லக்கூடிய பள்ளிகளை நினைத்து ஸ்மரித்து ஸ்பர்ஷித்து செல்கின்றார்களோ அவர்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் இருக்கும், பாவங்களில் இருந்து விமோசனம் கிட்டும் அப்படின்னு சொல்லி பெருமாள் அனுகிரகம் பண்ணினாராம். அதுதான் இந்த ஹேமன் சுக்லன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே ப்ரஹஸ்பதியை பற்றி தெரியும். தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருப்பவர் ப்ரஹஸ்பதி. ஒரு சமயம் தேவலோகத்துல ஒரு வாதம் ஏற்படுகின்றது. என்ன வாதம் அப்படின்னா, எது சிறந்தது, இல்லறம் சிறந்ததா துறவரம் சிறந்ததா அப்படின்னு சொல்லி ஒரு வாதம் ஏற்படுறது. அப்படி அவரவர் பேசும் பொழுது ப்ரஹஸ்பதி தானே குரு, அவரை கேட்கலான்னு இந்திரன் கேட்டார். அப்படி இந்திரன் கேட்ட பொழுது துறவரம் தான் சிறந்தது என்று அவர் சொல்லிவிட்டார். அதை சொன்ன உடனே ரொம்ப கோபம் வருகின்றதாம் இந்திரனுக்கு. இல்லறத்தை எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? அதனால எந்த இல்லறம் சிறந்தது இல்லைன்னு சொன்னியோ அந்த இல்லறம் உனக்கு கிட்டட்டும் அப்படின்னு சொல்ல ப்ரஹஸ்பதி அந்த லோகத்தை விட்டு இல்லறத்தை சேர்ந்து இங்க வந்து வாழ ஆரம்பிக்கிறார். இல்லற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிற பொழுது ஒரு சமயம் இவரே சாப்பாடுக்கு கஷ்டப்படுற சமயத்துல ஒரு நாய் வருகின்றதாம். அந்த நாய் வந்து சாப்பாடு வேணும் அப்படின்னு கேக்குற மாதிரி குலைக்கிறது. இவர் உடனே சொல்றார், எனக்கே வழி இல்லை, உனக்கு எங்கேருந்து நான் போடுவேன் போ அப்படின்னு சொல்றார். அப்ப அந்த நாய் சொல்றது, இந்த மாதிரி என்னிடத்துல ஒருத்தர் வந்து கேட்டு நான் முடியாதுன்னு சொன்னதுனால தான் நான் நாயா இருக்கேன், இப்ப அடுத்து நீயும் நாயாக மாறப்போற அப்படின்ட்டு அந்த நாய் நின்னு பேசித்தான். இதை கேட்ட உடனே பிரகஸ்பதி பார்த்தார், இது என்னடா வம்பா போச்சு, ஏற்கனவே அங்கேருந்து இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கோம், இன்னும் எத்தனை பிறவி எடுக்கணும்னு தெரியலையே, இதுக்கு ஏதாவது வழி பண்ணணும்னு சொல்லி பரத்வாஜரை போய் தரிசிக்கிறாராம். பரத்வாஜ முனிவர் அவருக்கு யுக்தி சொல்றார், பிரம்மாவை போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்ல பிரம்மதேவர்கிட்ட போய் கேட்க அவர் என்ன சொல்றார், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அத்தியூரான் என்று சொல்லக்கூடிய பெருமாளை சென்று தரிசியுங்கள், அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணினா எல்லாம் சரியாயிடுங்கிறார். இதே சமயத்துல இந்திரனுக்கும் மனசுல வருத்தம், குரு இல்லாம எடுக்கக்கூடிய எல்லா அவர் எடுக்கிற அந்த முடிவுகள் எல்லாமே தவறாக போறது. சரி நமக்கு குரு வேண்டும், பிரகஸ்பதியை எங்கன்னு போய் தேடி எப்படி அடிச்சுட்டு வருதுன்னு சொல்ல சத்யவிரத கஷேத்திரத்துக்கு போன்னு அவரு சொல்ல, பிரம்மா அதே சமயம் இந்திரன் அதே சமயம் பிரகஸ்பதி மூன்று பேரும் வயோதிகமான ஒரு ரூபத்தை எடுத்துட்டு வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சத்யவிரத கஷேத்திரமான காஞ்சிபுரத்துக்கு வந்து இந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ண மூணு பேருக்கும் அனுகிரகம் பண்ணினார் இந்த பெருமாள். இப்போ அனந்த சரஸ் அப்படிங்கறத பத்தி பார்த்தோம் இல்லையா? இந்த அனந்த சரஸ் அப்படிங்கிற தீர்த்தத்துக்குள்ளதான் ஆதி மூல மூர்த்தியான பெருமாள் இருக்கார். இப்ப இருக்கக்கூடிய மூலவர் பிற்காலத்துல வந்தவர் தான். ஆனா முதல் முதல்ல வந்த அந்த மூலமூர்த்தியானவர் தான் அத்திவரதர் அப்படின்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். சமீபத்துல கூட வந்தார் இல்லையா? அந்த அத்திவரதரான கூடியவர் தான் மூலமூர்த்தி. அவர் இந்த அனந்த சரஸ்குள்ள இருந்துட்டு இருக்கார் இன்னைக்கும். அப்படிப்பட்ட இதே அத்தியூரானுக்கு ஆலவட்ட சேவை அப்படின்னு சொல்லக்கூடியத திருக்கச்சி நம்பிகள் அவர்கள் செய்கின்றார். அதே போலத்தான் யாதவ பிரகாஷர் என்று சொல்லக்கூடிய யமுனாச்சாரியார் அவரோட தான் முதல் முதல்ல ராமானுஜர், பகவத் ராமானுஜர் இங்க வந்து காலக்ஷேபம் பண்றார். அந்த சமயத்துல அவர் வழி தெரியாத காட்டுக்குள்ள மாட்டின்றப்போ வேடுவனாகவும் வேடுவச்சியாகவும் வந்து பெருந்தேவி தாயாரும் பெருமாளும் தான் ராமானுஜருக்கு எல்லா அனுகிரகமும் பண்றா. அந்த சாலை கிணறு அப்படின்னு சொல்லக்கூடியது இன்னைக்கும் இருக்கு. ராமானுஜர் அங்கேருந்து தான் தீர்த்த கைங்கரியம் இவருக்கு செய்கின்றார். திருமஞ்சனத்துக்கு இன்னைக்கும் தீர்த்தம் அங்கேருந்து தான் போயின்னு இருக்கு பெருமாளுக்கு. அதே போலத்தான் எத்தனையோ பேருக்கு அனுகிரகம் பண்றார். கூரத்தாழ்வானுக்கு மீண்டும் பார்வையை கொடுத்த பெருமாள் இந்த அத்திவரதர் பெருமாள் அப்படின்னே சொல்லலாம். ஆழ்வார்கள்ல பார்க்கும் பொழுது திருமங்கை மன்னன் பாடியிருக்கார், பூதத்தாழ்வார் பாடியிருக்கார், பேயாழ்வார் பாடியிருக்கார். ஏழு பாசுரங்கள் உண்டு இந்த பெருமாள் பேர்ல. அப்படிப்பட்ட காஞ்சி வரதனை சரணடைந்து அவருடைய பேரருளை நாம் பெறுவோமாக. அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.